வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். கல்லூரி பேராசிரியர், உதவி பேராசிரியர் தேர்வு, முதுகலை ஆசிரியர் தேர்வு, இளங்கலை பணி நியமன தேர்வு என அனைத்து தேர்வுகளுக்கும் பயன்படக்கூடிய வகையில் உள்ள சிறுகதை அப்படிங்கிற தலைப்பில் உள்ளதுல இப்போ பாரதியாருடைய கதைகளை குறித்து சில செய்திகளை இதில் பார்க்கலாம். சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். பாரதியார் கவிதையில மட்டும் நல்ல ஒளிர்ந்தார். அவருடைய கவிதைகள் அப்படிங்கிறது தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஆனால் சிறுகதையில அவர் சிறக்கவில்லை அப்படின்னு சொல்லலாம். சொந்த கதைகள், கட்டுக்கதைகள், நிகழ்வு கோவைகளாகவே நின்று விடுகின்றன. கலை வடிவம் காணுமாறில்லை. அதாவது கதை கொத்து, நவரத்தின கதைகள், இதெல்லாம் கவிதை அவருடைய சிறுகதை தொகுதிகள். ஆறில் ஒரு பங்கு, பூலோக ரம்பை, திண்டிம சாஸ்திரி, ஸ்வர்ணகுமாரி, இதெல்லாம் அவர் எழுதின கதைகள்ல குறிப்பிடத்தக்க ஒன்று. சின்ன சங்கரன் கதை, சந்திரிகையின் கதை, இது இரண்டுமே நாவல் பாணி உடையதாக இருக்கிறது. ஞானரதம், உபசந்தி, கந்தவா சத்திய தர்ம லோகங்களுக்கு சென்று வரும் போக்கு உடையதாக இருக்கிறது. இதற்கு இணையான நூல் தமிழ் மொழியில இல்லை அப்படின்னு சொல்லலாம். சொற்சுவை பொருட்சுவை நிரம்பியதாக இருக்கிறது. பாச்சுவை பரவிய நடையில் அமைந்தது அப்படின்னு சொல்லிட்டு SG Ramanujulu Naidu அப்படிங்கிறவரு இவருடைய கதைகளை பத்தி குறிப்பு சொல்றாரு. அடுத்து பார்த்தோம்னா புதுவையில வெளிவந்த மாடர்ன் ரிவ்யூ அப்படிங்கிற அதுல வந்த தாகூர் கதைகள் 11 இவர் மொழிபெயர்த்திருக்கிறாரு. உரைநடை உள்ளத்தை ஈர்க்கிறது. இதுதான் இவருடைய சிறுகதை துறைக்கு ஆற்றிய சிறந்த சேவையா நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா கல்கி ராமகிருஷ்ணனை பற்றிய குறிப்பு. அவர் 1899 முதல் 1954. கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி. கல்கி அப்படிங்கிறது அவருடைய புனைப்பெயர்கள்லாம் நிறைய அவர் எழுதியிருக்கிறாரு. இயற்பெயர் ரா கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறது தான். கதை படிக்கும் வழக்கத்தை உண்டாக்கி அவ்விலக்கியத்திற்கு ஆர்வலர்கள் வாசகர்கள் கூட்டத்தை உருவாக்கிய பெருமைக்குரியவர் அப்படின்னு நம்ம கல்கியை என்ன செய்யலாம், சொல்லலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவர் முதன் முதல்ல நுழைந்த துறைனா சிறுகதை துறை தான். நாவலாசிரியராக சிறந்த பின்னரும் வாழ்வின் இறுதி மூச்சு வரை இவர் சிறுகதை எழுதியிருக்கிறாரு. தமிழ் சிறுகதை ஆள் போல தழைக்க அருகுபோல் வேரோட இவர் கதைகள் காரணமா இருக்கு அப்படின்னு ரொம்ப உறுதியாவே நம்ம சொல்லலாம். மாதிரி எத்தனையோ எழுத்தாளர்கள் கல்கியுடைய பாணியை பின்பற்றி எழுதியிருக்கிறாங்க. அதுவும் ஒரு சிறப்பான ஒன்றாக என்ன செய்கிறது இருக்கிறது. கல்கி எழுந்த காலகட்டம் காந்தி யுகம், தீண்டாமை, மதுவிலக்கு, கதர், நாட்டு, மொழிப்பற்று, விடுதலை உணர்வு, இவை எல்லாமே ரொம்ப அதிகமா இருந்தது அந்த சமயம். அதனால இதன் வெளிப்பாடுகள் எல்லாம் இவருடைய கதைகள்ல அதிகமா என்ன செய்கிறது, காணப்படுகிறது.
அது மாதிரி இவர் தன்னுடைய தேசிய உணர்வினை பரப்பவும் கருத்துக்களை தூவவும் கதையை வந்து ஒரு கருவியா பயன்படுத்தினாரு அப்படின்னு சொல்லலாம். ஜனரஞ்சகமான இலக்கியமாக்கியவர் அப்படின்னு சொல்லலாம். கல்கி வந்து சிறுகதை ஆசிரியராக இருந்து சிறந்த நாவலாசிரியராக உயர்ந்தவர். அதுக்கப்புறம் அதிகமா வந்து கல்கி அப்படின்னாலே நமக்கு நாவல் தான் என்ன செய்யும், ஞாபகத்துக்கு வர்ற மாதிரி ஆயிடுச்சு. கல்கியின் சிறுகதைகள் வந்து ரெண்டு நிலை உடையதாக இருக்கிறது. முற்பகுதியில் எழுதிய சிறுகதைகள் வந்து வடிவ செம்மை உடையவை. அதுக்கப்புறம் நாவலாசிரியர் ஆனதுக்கு அப்புறம் படைத்த சிறுகதைகள் வந்து வடிவ சிதைவு காணப்படுகிறது. நாவலின் தாக்கம் அந்த கதைகள்ல கொஞ்சம் கொஞ்சம் தெரிகிறது. இவர் கதைகள் வந்து சிறுகதைகள் என்பதை விட சின்ன நாவல் அப்படின்னே என்ன செய்யலாம், சொல்லலாம். தொடக்க கால கதைகளால் சிறுகதை இலக்கியத்திற்கு தாளமிட்டு தந்தவர் அப்படிங்கிறது மறக்க முடியாத ஒன்று. இவருடைய சிறுகதைகள் சில: ஒற்றை ரோஜா, காரிருள் ஒரு சிறு மின்னல், அலையின் கண்ணீர், மாடதேவன் சுனை, மயில்விழி மான், வீணை பவானி, மயிலை காளை, ஸ்வப்பனலோகம், சாரதையின் சந்திரம், கணையாழியின் கனவு, சாரதையின் தந்திரம் மூலம் சிறுகதை உலகிற்குள் நுழைந்தார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது முதல் முதல்ல சிறுகதை உலகிற்குள் நுழைந்தது வந்து இந்த சாரதையின் தந்திரம் அப்படிங்கிற கதை மூலமாக தான். கதைகளின் குறைவும் நிறைவும் கதை தொடக்கங்கள் இது எல்லாமே கவர்ந்திழுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய திறமுடையதாக இருக்கும். அதே மாதிரி முடிவுகள் அவ்வளவாக சிறந்த அமையவில்லை இவருடைய கதைகள் எல்லாம். திருப்பங்கள் இருக்கும், ஆவலை தூண்டி ஆர்வத்தை காட்ட சஸ்பென்ஸ் நிறைய வைப்பார் உள்ள வந்து. அப்புறம் நிகழ்ச்சிகளை வந்து அடுக்கி வரும். இதனால கதை நீள்கிறது, கதைக்குள் கதை வைக்கிறார். அந்த துணை கதைகள் கிளை கதைகள் வைப்பதில் இவர் கை தேர்ந்தவராக இருக்கிறார். இதனால் கதையினுடைய வடிவம் என்ன செய்து அப்படியே தொட்டு தொட்டு மாறி மாறி போகிறது. அதற்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா பாத்திரங்களை படைக்கும் பாங்கே தனி, நெஞ்சில் ஆழப்படு பதித்து விடுவார். உரையாடல் உள்ளத்தை உருக்கி வசைப்படுத்தி விடும். கதையில் எங்கேனும் குறுக்கிடாமல் இருக்க, எங்கேயாவது உள்ள நுழைந்து நுழைஞ்சு எதையாவது சொல்லிட்டே இருப்பாரு. தான் நன்கறிந்த மாந்தர்களையும் சூழல்களையும் பிரச்சனைகளையுமே கதையாக அவர் எழுதுறார். காந்தியம் கலந்து இவருடைய கதைகள் இருக்கும். கதையில் தம் கொள்கை உணர்வுகளையும் நாசுக்காக கதையினூடே என்ன செய்வார், அப்பப்போ தூவிட்டு இருக்கிறாரு. கல்கியின் பழகு தமிழ் பேச்சு நடையும் வெற்றிக்கு வழிவகுத்ததாக இருக்கிறது. அது மாதிரி பாத்திரங்களின் மனநிலை பற்றிய சித்தரிப்பு கதைகள்ல இல்லை அப்படின்னு சொல்லலாம். இவருடைய கதைகள் எல்லாமே வந்து அழகும் சுவையும் கொண்டனவே அன்றி தற்கால இலக்கிய மதம் வளர்ந்திருக்கும் ரீதியில் வைத்து பார்க்கும்போது உயர்ந்த கலா பக்குவம் உள்ளவை என்றும் சொல்ல முடியாது அப்படின்னு சிவபாத சுந்தரம் அப்படிங்கிறவர் இவரை குறித்து அந்த கருத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னா இவருடைய சிறுகதைகள் எல்லாம் அழகு சுவை இருக்கிறது தான், ஆனா தற்கால இலக்கிய மதம் வளர்ந்திருக்கும் ரீதியில வைத்து பார்க்கும்போது உயர்ந்த கலா பக்குவம் உள்ளதாக அது இல்லை அப்படின்னு சொல்லி சிவபாத சுந்தரம் சொல்லியிருக்கார். கல்கியின் சாதனை சிறுகதை உலகில் செங்கோலொச்சும் ஒரு உயரிய இடத்தில் ஒளிர செய்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நான் அடுத்த ஒரு ஆசிரியரை குறித்த அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.